الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من أنفسنا ومن سيئات أعمالنا. يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من صلى صلاة صلى الله عليه وسلم عشرا، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. இந்த உலகம், உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து பரிபாலிக்கூடிய ஏக அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இப்படிதான் வாழ வேண்டும், இப்படிதான் நடக்க வேண்டும், இப்படிதான் பேச வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய சொல்லை செயலை அப்படியே பின்பற்றி வாழ்ந்திய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் சொல்லப்படக்கூடிய விஷயம்தான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள், யார் ஒரு மனிதர் வெள்ளிக்கிழமை அன்று பாங்கு சொல்லப்பட்ட உடனே, பாங்கு சப்தத்தை கேட்டவுடனே மிக விரைந்து பள்ளிக்கு வருகின்றாரோ, அவர்கள் அன்று கொடுக்கப்படக்கூடிய அனைத்து நன்மையும் அவர் பெற்று விடுவார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த விஷயத்தை ஒவ்வொரு வாரமும் எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய மக்கள் அனைவரும் அனைத்து நன்மைகளையும் பெற வேண்டும். இங்கு சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த ஒவ்வொரு விஷயத்தை சொல்லப்படுகிறது. कम जरूरत आवाज आता है। கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். அந்த மாதத்திற்குண்டான சிறப்புகளை என்னவெல்லாம் என்று சென்ற வாரத்தில் சொன்னோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு நாம் இந்த மாதத்தில் மட்டும்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ வேண்டுமா, அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டுமா, அல்லது என்னவெல்லாம் காரியங்கள் இருக்கின்றனவோ அத்தனை காரியங்களும் இந்த மாதத்தில் மட்டும்தான் சொல்லப்பட வேண்டுமா என்பது அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எத்தனை தடவை நாம் ஸலவாத்து சொன்னாலும், எத்தனை தடவை அவர்கள் மீது புகழ்ந்தாலும் அதில் புகழப்பட்டது ஆகுமாட்டது அல்ல. ஏன் என்று சொன்னால் அந்த அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும், அவர்கள் மீது அதிகமாக புகழ வேண்டும் என்பதற்கு ஒவ்வொரு மாதமும் புகழலாம், ஒவ்வொரு தடவையும் புகழலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒவ்வொரு மாத, இந்த மாதத்தில் மட்டும்தான் புகழ வேண்டும், இந்த மாதத்தில் மட்டும்தான் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்பது மட்டுமல்ல, எப்போதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்கின்றோம். அதனுடைய தாத்பரியம் என்ன, அதனுடைய மகிமை என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன என்பதெல்லாம் நாம் இந்த வாரத்தில் பார்க்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் இந்த ஒரு விஷயத்தை தவிர எந்த விஷயத்திற்கும் அல்லாஹ்வால் சொல்லப்பட்டதே இல்லை.
அல்லாஹ் சொல்லுவான், இந்த வேலை செய்யுங்கள், இதை செய்யுங்கள், இதை செய்து காட்டுங்கள் என்பதையெல்லாம் சொல்லுவானே தவிர, ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனம், அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், நபியின் மீது நானும் ஸலவாத்து சொல்கிறேன், நம்முடைய மலக்குகள் அவர்களும் ஸலவாத்து சொல்கிறார்கள், ஆகையினால நீங்களும் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நானும் ஸலவாத்து சொல்கிறேன், என்னுடைய மலக்குமார்கள் அவர்களும் ஸலவாத்து சொல்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. ஆகையினால யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். மட்ட மட்ட வணக்கங்கள் எத்தனையோ வணக்கங்கள் இருந்தாலும் கூட அத்தனை வணக்கங்களிலும் அல்லாஹ் சொல்ல மாட்டான், இப்படி சொல்ல மாட்டான், நானும் வணங்குகிறேன், நானும் தொழுகிறேன், நானும் ஜக்காத்து கொடுக்கிறேன், நானும் ஹஜ் செய்கிறேன், ஆகையினால நீங்களும் செய்யுங்கள் என்று ஒரு வார்த்தை கூட அல்லாஹ் தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லவில்லை. மாறாக எப்படி சொல்வான்? ஹஜ் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறது, ஜக்காத் உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறது, நபிமார்கள் செய்திருக்கிறார்கள், சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள், ஆகையினால நீங்களும் செய்யுங்கள் என்றுதான் அல்லாஹ் தஆலா சொல்லுவான். ஆனால் இந்த வசனத்தில் மட்டும் அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? நானும் என்னுடைய நபியின் மீது சலவாத்து சொல்கிறேன், மலக்குமார்கள் மீது அவர்களும் நபியின் மீது சலவாத்து சொல்கிறார்கள், ஆகையினால ஈமான் கொண்டவர்களே நீங்களும் நபியின் மீது சலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த அளவிற்கு முஹப்பத்து அல்லாஹ் அவர்கள் மீது அந்த அளவிற்கு முஹப்பத்தும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றான். ஆகையினால் தான் அல்லாஹ் தஆலா அவர்கள் மீது சலவாத்து சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி காட்டுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், மன் சல்ல சலாத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், யார் ஒரு மனிதர் என் மீது, யார் ஒரு மனிதர் என் மீது ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை சலவாத்து சொல்கின்றாரோ அவர்களுக்கு 10 மடங்கு நன்மைகள் கொடுக்கப்படுகின்றன. 10 தடவை அல்லாஹு தாலா அவர்கள் மீது சலவாத்து சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஒரு தடவை தான் ஸலவாத்து சொல்கிறோம். அதற்கு பகரமாக அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? இந்த மனிதன் என்னுடைய ஹபீப் நாயகமின் மீது சலவாத்து சொன்னினான், ஆகையினால 10 மடங்கு இவன் மீது சலவாத்து சொல்லுகிறேன் என்று அல்லாஹு தாலாவே சொல்லி காட்டுகிறான்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபியின் மீது அந்த அளவிற்கு பாசம், அந்த அளவிற்கு நாம் முஹப்பத்து வைக்க வேண்டும். அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா முஹப்பத்து வைத்திருந்தான். ஆகையினால் தான் நானும் என் நபியின் மீது சலவாத்து சொல்லி இருக்கிறேன். ஆகையினால நீங்களும் சலவாத்து சொல்லுங்கள், அதனுடைய தாத்பரியத்தை, அதனுடைய நன்மைகளை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். சலவாத்து என்றால் என்ன? சலவாத்து என்று சொன்னால் என்ன அதனுடைய அர்த்தம்? நபியின் மீது நாம் சொல்லுகின்ற புகழாரம், நாம் சொல்லுகின்ற சலவாத்து, நாம் சொல்லுகின்ற சலாமு, இதற்கு பெயர் தான் சலவாத்து என்று சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சொல்லப்படக்கூடிய எத்தனையோ திக்ருகளை, எத்தனையோ சலவாத்துகளை சொல்லுகிறோம் அல்லவா? அதையெல்லாம் கூடி கழிச்சு பார்த்தோம் என்று சொன்னால் நபியின் மீது நாம் சொல்லப்படக்கூடிய சலாமும் சலவாத்தும் புகழாரும் புகழக்கூடிய விஷயம்தான் சலவாத்து என்று சொல்லப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை ஒரு சஹாபி வந்து கேட்கிறார். யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் தொழுகிறேன், இன்னென்ன நன்மையான காரியங்கள் செய்கிறேன், இதற்கு பிறகு எப்போதெல்லாம் எனக்கு நேரம் கிடைக்குமோ, எப்போதெல்லாம் எனக்கு காலங்கள் கிடைக்குமோ, அப்போதெல்லாம் உங்கள் மீது நான் சலவாத்து சொல்கிறேன், போதுமா யா ரசூலுல்லாஹ் என்று அந்த சஹாபி நபியிடத்தில் கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நீங்கள் அதிகப்படுத்துங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நபியின் மீது அவர் ஸலவாத்து சொல்கிறார், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறேன் என்று சொல்கிறார். ஆனாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னும் அதிகப்படுத்துங்கள், இன்னும் என் மீது ஸலவாத்தை அதிகப்படுத்துங்கள் என்று சொல்லுவார்கள். அதற்கு பிறகு விடவில்லை, திரும்பவும் அந்த சஹாபியை நபியிடத்தில் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் காலையில் முழுத ஒரு நாள் முழுக்க நான் தொழுகிறேன், இபாதத் செய்கிறேன், இன்னென்ன நன்மையான காரியங்கள் செய்கிறேன். அந்த ஒரு நாளில் பாதி நாள், ஒரு நாளில் பாதி நாள் உங்கள் மீது நான் சலவாத்து சொல்வதற்காகவே என்னுடைய டயத்தை ஒதுக்கிக் கொள்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் போது அப்பயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் அதிகப்படுத்துங்கள், இன்னும் என் மீது ஸலவாத்து சொல்வது அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். திரும்பவும் அந்த சஹாபி விடவில்லை, திரும்பவும் சொல்கிறார், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஒரு நாள் முழுக்க அல்லாஹ்வுடைய இபாதத்தை தவிர, அல்லாஹ்வுடைய வணக்கங்களை தவிர, அதற்கு பிறகு எந்த நேரமும் எந்த நேரமும் உங்கள் மீது ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை நாளில், நாளை மறுமை நாளில் நீங்கள் என்னுடன் இருப்பீர்கள். நாளை மறுமை நாளில் சுவர்க்கத்தில் செல்லும் போது என்னுடைய அருகாமையில் நீங்கள் இருப்பீர்கள் என்று அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நாம் எந்த அளவிற்கு நபியின் மீது ஸலவாத்து சொல்கிறோம், நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். நபியின் மீது ஸலவாத்து சொல்வதனால் அதனுடைய நன்மைகள் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், யார் ஒரு மனிதர் என் மீது ஸலவாத்து சொல்கின்றாரோ அவர்களுடைய நயவஞ்சக தனத்தை மாட்டிக்கொள்வார், அவனிடத்தில் இருக்காது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொன்னோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கசப்பான வாழ்க்கை, கசப்பான வேதனை, நயவஞ்சகத்தனத்தை அதை மாட்டிக்கொள்ளும், அது கிட்டவே வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் நாம் எந்த அளவிற்கு நபியின் மீது ஸலவாத்து சொல்லிக் கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் சொல்லும் போது எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், இன்னல்லாஹு வ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் மலக்குமார்களும் நபியின் மீது ஸலவாத்து சொல்லி சொன்னார்கள் என்று சொல்ல வரவில்லை. அலன் நபி, நபியின் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், சொல்லிக் கொண்டார்கள், சொன்னார்கள் அப்படி அல்ல. நபியின் மீது இதுவரைக்கும் இப்போது வரைக்கும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எப்படி சொல்ல வேண்டும்? நாம் எந்த அளவிற்கு நபியின் மீது ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்? அல்லாஹ்வும் மலக்குமார்களும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாம் எந்த அளவிற்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்? நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், வெள்ளிக்கிழமை இந்த ஜும்மாவுடைய நாள் நாட்களிலே மிகவும் சிறப்பான நாட்கள், நாட்களிலே மிகவும் சிறந்த நாட்கள் இந்த ஜும்மாவுடைய நாளாக இருக்கின்றது என்று சொல்லி காட்டுவார்கள். அதை சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஜும்மாவுடைய நாளில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் படைக்கப்பட்ட நாளாகவும் இருக்கின்றது, அவர்கள் இறந்த நாளாகவும் இருக்கின்றது. அதே போன்று கியாமத் நாள் வரக்கூடிய நாளாகவும் இந்த ஜும்மாவுடைய நாளாக இருக்கின்றது. ஆகையினால இதையெல்லாம் சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த நாளில் யார் ஒருவர் என் மீது, இந்த ஜும்மாவுடைய நாளில் யார் என் மீது ஸலவாத்து சொல்கின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய ஷஃபாத் நாளை மறுமை நாளில் என்னுடைய ஷஃபாத் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார் என்று சொன்னால் நாம் எந்த அளவிற்கு நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகின்றோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்கள் மீது ஸலவாத்து நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், எந்த அளவிற்கு என்று சொன்னால் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், எனக்கு நேரம் எப்போதெல்லாம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் உங்கள் மீது நான் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவர் சஹாபி நபியிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை கேட்கிறார். யா ரசூலுல்லாஹ், உங்கள் மீது நான் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குமோ, எப்போதெல்லாம் காலம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் உங்கள் மீது நான் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உபை இப்னு கஅபே, நாளை மறுமை நாளில் நீங்கள் என்னுடன் இருப்பீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு நாம் ஸலவாத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், நாம் தான் யோசிக்க கடமைப்பட்டுள்ளோம். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை கிதாபுகள், அதாவது ஹதீஸ் கிதாபுகள் எத்தனை கிதாபுகள் இருக்கின்றனவோ அத்தனை கிதாபுகளும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் முக்காவாசி அவர்கள்தான் வழங்கப்பட்டது. அவர்களால் தான் தொகுக்கப்பட்டு அவர்கள் தான் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நீங்கள் எந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டாலும், எந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டாலும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் அறிவிக்கின்றார்கள் என்ற எந்த ஹதீஸை எடுத்துக்கொண்டாலும் அவர்களுடைய பெயர் தான் வரும்.
அப்படிப்பட்ட அந்த சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு நாள் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய கிதாபுகளை நான் அதிகமாக படித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னவெல்லாம் சொல்லியிருக்கின்றீர்களோ அத்தனை விஷயங்களும் நான் பார்த்து கொண்டே சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு சில நேரத்தில் எனக்கு மறதி ஏற்படுகிறது யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லும்போது, அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சொல்லி காட்டுவார்கள். அபு ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களே, நீங்கள் உங்களுக்கு எப்போதெல்லாம் மறதி ஏற்படுகிறதோ, உங்களுக்கு எப்போதெல்லாம் மறதி ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் என் மீது ஸலவாத்து சொல்லிக் கொள்ளுங்கள், என் மீது ஸலவாத்து சொல்லிக் கொள்ளுங்கள், அப்போது உங்களுக்கு அந்த மறதியானது திரும்பவும் கிடைத்துவிடும் என்று சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுவார்கள், யார் என் மீது ஸலவாத்து சொல்கின்றார்களோ, அதாவது உள் அச்சத்துடன் அவர் சொல்கிறார்களோ, அவர்களுக்கு ஏழ்மை வராது, அவர்களுக்கு ஏழ்மை என்றே வராது, அவர்களுக்கு கஷ்டங்கள் வராது. எப்போதெல்லாம் என் மீது ஸலவாத்து சொல்கின்றீர்களோ அப்போதெல்லாம் உங்களுக்கு கஷ்டங்களோ எதுவுமே கிட்டே வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஒரு ஷேக், அதாவது ஒரு தாபி, ஒரு உஸ்தாத் சொல்லி காட்டுவார், ஒரு தடவை கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஒரு 70 பேர் கிட்ட, 70 பேர் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் கப்பலில். அப்படி கப்பலில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அப்போது ஒரு அலை வருகிறது. அலை எப்படிப்பட்ட அலை என்று சொன்னால், அவர்கள் இருக்கக்கூடிய எல்லாரும் ரொம்பவும் பயந்து கொண்டார்கள். எப்படிப்பட்ட பயம்! அந்த அலை அந்த கப்பலில் இருக்கும்போது இங்க உள்ளவர் அங்க செல்கிறார், அங்க உள்ளவர் இங்க செல்கிறார். இப்படிப்பட்ட அலை ரொம்பவும் மோசமாக அலை அடிக்கிறது. அப்படி இருக்கும்போது கப்பலில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், நாம் எல்லோரும் இதோட மௌத்தாகி விடுவோம், இதோட நாங்கள் மௌத்தாகி விடுவோம், ஆகையினால நான் ஏதாவது தப்பு செய்திருந்தா என்னை மன்னித்துக்கொள். அவர் வந்து இவரிடத்தில் கேட்கிறார், இவர் அவரிடத்தில் கேட்கிறார். இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நடக்கிறது கப்பலில். அப்படி நடக்கும்போது ஒரு உஸ்தாத், ஒரு ஷேக் சொல்கிறார், கொஞ்ச நேரம் தூங்குகிறார். இந்த விஷயம், இப்படிப்பட்ட விஷயம் நடந்து கொண்டிருக்கும் போது சில சமயம் தூக்கம் வரும், சில பேருக்கு தூக்கம் வரும். அப்படி அந்த உஸ்தாது தூங்கினார்.
தூங்கின உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் வந்து அந்த உஸ்தாதிடத்தில் சொல்கிறார், இந்த கஷ்டங்களை, இந்த அலைகளை எல்லாமே நிவர்த்தி செய்ய நீங்கள் பத்திரமாக உங்களுடைய வீட்டுக்கு செல்வதாக இருந்தால் என் மீது 1000 முறை ஸலவாத்து சொல்ல சொல்லுங்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் 1000 தடவை என் மீது ஸலவாத்து சொன்னினால் அல்லாஹ் உங்களுக்கு இந்த கஷ்டத்தை போக்கி வைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கனவில் வந்து சொன்ன உடனே திடுக்கிட்டு எழுந்துகிறார். அப்படி எழுந்த உடனே மக்கள் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் சொல்லி காட்டுகிறார், நீங்கள் எல்லோரும் பயப்பட வேண்டாம், நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது 1000 தடவை ஸலவாத்து சொல்லுங்கள், உங்களுடைய கஷ்டத்தை அல்லாஹ் நிவர்த்தி செய்வான், நீங்கள் கஷ்டம் இல்லாமல் இந்த பயணம் நடக்கும் என்று அந்த உஸ்தாத் சொன்னார். உடனே அங்கு உள்ள மக்கள் எல்லோரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். 300 தாண்டவில்லை, 300 1000 தடவை சொன்னார்கள், ஆனால் 300 ஸலவாத்தை தாண்டவில்லை. உடனே அல்லாஹ்வின் கிருபையால் அந்த அலைகள், அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்து அவர்கள் அவர்களுடைய வீட்டுக்கு சென்றார்கள் என்று வரலாறு இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சம்பவத்தை எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், யார் ஒருவருக்கு கஷ்டங்களோ மன கஷ்டங்களோ எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு சாப்பாடு கஷ்டமா, உங்களுக்கு துணிமணி கஷ்டமா, உங்களுக்கு பொருளாதாரத்தில் கஷ்டமா, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி யார் என் மீது ஸலவாத்து சொல்கிறார்களோ அவர்களுக்கு இப்படிப்பட்ட கஷ்டங்களை எப்பொழுதும் வராது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி காட்டுவார்கள். அதே போன்று ஒரு இன்னொரு விஷயத்தை சொல்லி காட்டினார்கள். யார் ஒரு மனிதர் தொழுது விட்டு அவர்கள் அவர்களுடைய இடத்தில் உட்கார்ந்து துவா கேட்பார்கள் அல்லவா? நாம் எல்லோரும் துவா கேட்போம். தொழுகை முடித்த பிறகு அல்லது தனியாக தொழுத பிறகு, ஜமாத்தாக தொழுத பிறகு துவா செய்வோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யார் ஒரு மனிதர் துவா செய்யும் போது அல்லாஹ்வின் பெயரை சொல்லி என் மீது ஸலவாத்து சொல்லி யார் துவா செய்கிறாரோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அதே போன்று அவர்கள் என்னுடன் சொர்க்கத்தில் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிக அதிகமாக நாம் ஸலவாத்து சொன்னோம் என்று சொன்னால் அவர்களுடைய ஸலவாத் இன்னும் சொல்லி காட்டினார்கள், யார் ஒரு மனிதர் என் மீது ஒரு நாளைக்கு காலை மாலை என் மீது 10 தடவை ஸலவாத்து சொல்கிறாரோ அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் எல்லோரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி அவர்கள் என்ன சொன்னார்களோ அதன் பிரகாரம் நாம் நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.